ஊர் ஊரா உதவாங்கி உயிர் வாழும் தமிழா நீ, உன்னை யார் யார உதச்சாங்க ரோச வரவில்லையா? தமிழா ரோச வரவில்லையா? முப்பாட்டங்கால முதல் முடிசூடி வாழ்ந்தவன் நீ, அந்த முப்பாட்ட வீரமெல்லாம் எப்போ நீ பெறப்போற? தமிழா தமிழா இங்கே பாரடா, நீ தலைய குனிந்தாய் அது ஏனடா?
தமிழா தமிழா இங்கே பாரடா, நீ தலையை குனிந்தாய் அது ஏனடா?
தமிழ தலைய குனிந்திருந்தா தமிழே இழந்திடுவாய் தமிழா.
தமிழா தமிழா இங்கே.
அன்பார்ந்த பெற்றோர்களே, சதங்கைக்கு அனுப்பினோம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்வார்கள், இசையை அறிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் எங்களுடைய சதங்கைக்கு அனுப்பி வைக்கிறீர்கள். இங்கே வந்திருக்கிற அனைத்து பெற்றோர்களையும் நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம். உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் நிறைவேறுகின்ற விதத்திலே நாங்கள் உழைத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த சதங்கையோடு நீங்கள் பயணிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கிற அனைத்து பெற்றோர்களையும், பெற்றோருடைய அல்ல குழந்தையுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ், தாத்தா பாட்டிகள் நிறையா வந்திருக்கிறீங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கரவொலி எழுப்பி வரவேற்கிறோம்.
நீ தலையை குனிந்தாய் அது ஏனடா? தமிழா தமிழா இங்கே பாரடா, நீ தலையை குனிந்தாய் அது ஏனடா?
அரை குறையாக வந்தவர்கள் ஓரளவுக்கு நிறைவு பெற்றவர்களாக தங்களுடைய வீடுகளுக்கு செல்லவிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது இவர்களுக்கு பயிற்சி கொடுத்த அந்த ஆசிரியர்களை பாராட்ட வேண்டும். சதங்கை கலை தொடர்பு மையமானது இந்த பயிற்சியை 36 ஆண்டு காலமாக நடத்தி வருகின்றது. ஆனால் இந்த ஆண்டு கொஞ்சம் சிறப்பு மிக்கதாக நான் பார்க்கின்றேன். கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு கொஞ்சம் சிறப்பாக இருப்பதை நான் பார்க்கின்றேன். எனவே ஏறக்குறைய ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வருவேன். ஆனால் இந்த ஆண்டு பார்க்கின்ற பொழுது பெற்றோர்களும் அதிகமாக வந்திருக்கின்றார்கள், குழந்தைகளும் நல்ல முறையில் பயிற்சியை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு ஏற்பாடு செய்த வழக்கம் போல அவருடைய பணியில் சிறப்பாக செய்யக்கூடிய அருட்தந்தை மரிய மைக்கேல் அவர்கள் இந்த பணியை நல்ல முறையில் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைய நாளிலே இந்த மாணவ செல்வங்கள் இவ்வளவு தூரம் அருமையாக இந்த ஒரு மாத காலமாக பயிற்சி பெற்றது, அதே போன்று தங்களுடைய வாழ்க்கையில் கடவுளை ஓரளவுக்கு உணர்வதற்கு இந்த பயிற்சியானது உதவி இருக்கின்றது என்பதை நினைக்கின்ற பொழுது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த குழந்தைகளை நான் மிகவும் பாராட்டுகின்றேன்.
காவேரியில தண்ணி கேட்டா கன்னடக்காரன் உதைக்கிறான், கஞ்சிக்காக போராடு நான் டெல்லிக்காரன் முறைக்கிறான்.
காவேரியில தண்ணி கேட்டா கன்னடக்கார உதைக்கிறான், கஞ்சிக்காக போராடினா டெல்லிக்கார முறைக்கிறான்.
பிழைக்கவே கூடாதுன்னு மும்பாயில விரட்டுறான்.
நம்முடைய பாரம்பரிய கலைகள், முறையான கலைகள், முறையான சங்கீதம், இவைகளை வந்து இளம் தலைமுறையினருக்கு வந்து அவர் வந்து இதை சொல்லிக் கொடுக்கறது, காமிக்கிறது, வழிகாட்டுறது வந்து பெரிய விஷயம். இன்றைக்கி நிறைய எவ்வளோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நம்முடைய பாரம்பரிய கலைகள், பண்பாட்டை வந்து தெரிந்து அறிந்து அவர்களுக்கு அது வந்து கொண்டு போய் சேர்க்கிறான்றது பெரிய விஷயம்.
உழைக்கவே கூடாதுன்னு மும்பாயில விரட்டுறான்.
புறம்போக்கு மனிதனாக தமிழனையே மதிக்கிறான், நம்மளை பொறுக்கி பிழைக்க வைக்கிறான், பாரதத்துல இணைக்கிறான்.
பொறுக்கி பிழைக்க வைக்கிறான்.
குழந்தைகள் சிறு பருவத்தில் இருக்கும் பொழுதே அவர்களை களிமண் போல நாம் கையில் எடுத்து அவர்களை ஒரு குயவன் போல ஒரு பானையாக நாம் எடுத்தோம் என்றால் நமது ஆசைகளை நிறைவேற்றும் ஒரு குழந்தையாக அவர்கள் வளர்வார்கள். சிறு வயதிலே அவர்கள் படிக்கும் பாடம் மட்டுமே எப்பொழுதுமே பசுமரத்து ஆணி போல அவர்கள் மனதிலே பதிந்திருக்கும். ஸோ இத்தனை சிறுவர்கள் சிறுமிகளை மிகவும் அழகாக, நேர்த்தியாக, திறமையாக இந்த ஒரு மாத கால பயிற்சியினை கொடுத்த ஆசிரியர் பெருமாக்கள் அனைவருக்கும் இந்த பயிற்சி முகாம் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை உள்ளங்களுக்கும் எனது நன்றியினை கூறிக்கொள்கிறேன்.
பாரதத்துல இணைக்கிறான்.
தமிழா தமிழா இங்கே பாரடா, நீ தலையை குனிந்தாய் அது என்னடா.
தமிழா தமிழா இங்கே பாரடா, நீ தலையை குனிந்தாய் அது ஏனடா.
கருவறையில கால வச்சா கண்டபடி உதைக்கிறான். கஷ்டங்களை சொல்லி போது கூட்டம் போட்டா தடுக்கிறான்.
கருவறையில கால வச்சா கண்டபடி உதைக்கிறான். கஷ்டங்களை சொல்லி போது கூட்டம் போட்டா தடுக்கிறான்.
தமிழ வளர்க்கிறேன்னா தடாவுல தள்ளுறான்.
தமிழ வளர்க்கிறேன்னா தடாவுல தள்ளுறான்.
தாழ்ந்த ஜாதி பசங்களேன்னு தலைகீழா பேசுறான். தமிழ நெறிய மீறி பேசுறான், தகாதுன்னா முறைக்கிறான்.
வெளிய மீறி பேசுறான், தகாதுன்னா முறைக்கிறான்.
தமிழா தமிழா இங்கே பாரடா, நீ தலையை குனிந்தாய் அது என்னடா?
தமிழா தமிழா இங்கே பாரடா, நீ தலையை குனிந்தாய் அது ஏனடா?
அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி.